நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குலதெய்வமே, அன்புடனே சரணடைந்தோ எங்கள் ஸ்ரீ பூதத்தான், எங்கள் ஸ்ரீ பூதத்தான். நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குல தெய்வமே, நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குல தெய்வமே, அன்புடனே சரணடைந்தோம் எங்கள் ஸ்ரீ பூதத்தான், அன்புடனே சரணடைந்தோம் எங்கள் ஸ்ரீ பூதத்தான். நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குல தெய்வமே. இயற்கையழில் கடுக்கரையில் மேற்கு மலை அடிவாரத்தில், இயற்கையழில் கடுக்கரையில் மேற்கு மலை அடிவாரத்தில் வீற்றிருக்கும் நின்னழகை காண கண்கள் கோடி வேண்டும். வீற்றிருக்கும் நின்னழகை காண கண்கள் கோடி வேண்டும். நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குல தெய்வமே. வேதனைகள் நிறைந்தவர்க்கு நம்பிக்கை அளித்திடுவார். வேதனைகள் நிறைந்தவர்க்கு நம்பிக்கை அளித்திடுவார். படியேறி வருபவர்க்கு எந்நாளும் துணை இருப்பார். படியேறி வருபவர்க்கு எந்நாளுமே துணை இருப்பார். என் நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குல தெய்வமே. நாஞ்சி நாட்டின் குல விளக்கே, வடக்கு வீட்டினரின் நாயகரே. நாஞ்சி நாட்டின் குல விளக்கே, வடக்கு வீட்டினரின் நாயகரே, அன்புடனே சரணடைந்தோ காத்திடுவீர் எந்நாளும். அன்புடனே சரணடைந்தோம் காத்திடுவீர் எந்நாளும். நெஞ்சினில் நிறைந்திருக்கும் எங்கள் குல தெய்வமே. அன்புடனே சரணடைந்தோம் எங்கள் ஸ்ரீ பூதத்தான். அன்புடனே சரணடைந்தோம் எங்கள் ஸ்ரீ பூதத்தான். ஓம் ஸ்ரீ பூதத்தான் சுவாமி நமக. ஓம் ஸ்ரீ தம்புரான் சுவாமி நமக. ஓம் ஓம் ஓம்.